Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பாய் வீட்டு biriyani எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நான் சொன்ன முறையோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதுவுமே குறை கூட குறைச்சல் போட்டுறாதீங்க, கரெக்டாக இருக்கும் அளவுல. எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ நான் ஒரு கிலோ மட்டன் போட்டு biriyani செய்ய போகிறேன். ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரு கிலோ biriyani அரிசி வேணும். இப்போ ஒரு கிலோ மட்டன் வந்து குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். மூடி போட்டு விட்டாச்சு. இப்போ வாங்க இதை அடுப்பில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் குக்கரில் வந்து மட்டன் வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நானூறு கிராம்ஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் மீடியம் சைஸ் வரும். தக்காளி நானூறு கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சாறு தக்காளி வரும். நானூறு வெங்காயம், நானூறு தக்காளி, நூற்றி ஐம்பது இஞ்சி பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு, ஆயில் இரநூறு மில்லி, பட்டை அஞ் பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மசாலா த பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் கொஞ்சம் தான் நம்ம போடுவோம். இந்த biriyani மசாலா நீங்கள் திருப்பி மறுபடியும் biriyani யூஸ் ஏதாவது பண்ணும்போது நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சமாக போட்டால் மிக்சியில் அரையாதுன்ட்டு ஒரு biriyani மசாலா நான் இப்போவே பண்ணிடுறேன். இப்போ பதினஞ்சு கிராம் பட்டை, அஞ்சு கிராம் ஏலக்காய், அஞ்சு கிராம் கிராம்பு, இது மூணும் தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. அதாவது நம்ம புதினா வாங்கினா அதில் பாதி, கொத்தமல்லியில் அதில் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு ஏலக்காய், ஒரு ஆறு ஏழு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பெரிய சைஸ் பட்டை. ஓகேங்களா? இப்போ வந்து biriyani அரிசி வந்து நான் வந்து இந்தியா கேட் வாங்கி வச்சுருக்கேன். India gate India Gate classic. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போடுங்க, இது சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ஒன் ஒன் கேஜி பண்ண போகிறேன். அதனால் எல்லா அரிசியும் போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா கழுவிட்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் வந்து எப்போ அடுப்பில் ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ வந்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா மூணு வாட்டி வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊறட்டும். தயிர் இரநூறு எம்எல், அடுத்தது பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், அவ்வளோதான். இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நானூறு வெங்காயம், நானூறு தக்காளி, நூற்றி எண்பது இஞ்சி பூண்டு, இரநூறு தயிர், பட்டை கிராம்பு ஏலக்காய், கொத்தமல்லி ஒரு பிடி, கொ புதினா ஒரு பிடி, biriyani அரிசி ஒன் கேஜி. இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க, இப்போ ஒரு biriyani சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி சூடானதும் இரநூறு எம்எல் எண்ணெயை ஊற்றிக்கலாம். வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதும் எடுத்து வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் பட்டை, ஒரு அஞ்சாறு ஏலக்காய், ஒரு ஆறு ஏழு கிராம்பு போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க நீல வாக்கில் இந்த மாதிரி வெங்காயம் நானூறு கிராம்ஸு. இப்போ இதை வந்து போட்டுடலாம். நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இதை மூடி போட்டு மூடி போட்டு நீங்கள் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்குற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது ஆகும். மூடி போட்டு விட்டுடலாம். இடையில இடையில நீங்கள் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்குற வரைக்கும் நீங்கள் வந்து இடையில இடையில திறந்து திறந்து விட்டு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற biriyani அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இப்போ ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் வதங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து biriyani நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. புதினா ஒரு கப், ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். வெங்காயத்திலே போட்டு இந்த கொத்தமல்லி புதினா வதக்கும் போது நல்லா இருக்குங்க. அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
நூறு இஞ்சி, ஐம்பது பூண்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டோன்னே கொஞ்சம் வந்து தீய ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற நானூறு கிராம்ஸ் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காரமான மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே போட்டுக்கோங்க. அப்போ மிளகாத்தூள் வந்து நல்லா கலராக இருக்கும், biriyani பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலே போட்டுக்கோங்க. இப்போது எடுத்து வச்சிருக்கிற இரநூறு கிராம் தயிர் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தயிராக போட்டுக்கோங்க. புளிச்ச தயிராக போட்டிங்கன்னா லெமன் போடாதீங்க. புளிப்பு இல்லாத தயிராக போட்டிங்கன்னா ஒரு லெமன் போட்டுக்கோங்க. இப்போ தயிரையும் போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை அதில் போட்டுக்கலாம். மட்டன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மட்டன் தனியாக வடித்து எடுத்துருங்க. அந்த தண்ணியை, வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணுறாதீங்க. இப்போ மட்டனை வடித்து மட்டன் மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தண்ணி அளக்கும் போது அந்த வேக வச்ச தண்ணியும் சேர்த்து தான் நம்ம இப்போ அளக்க போகிறோம். இப்போ மட்டன் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மட்டன் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் இப்போ நம்ம வந்து மட்டனுக்கு அந்த biriyani பவுடர் வந்து தூள் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பதினஞ்சு கிராம் பட்டை, அஞ்சு கிராம் கிராம்பு, அஞ்சு கிராம் ஏலக்காய் இதை வந்து நல்லா தூள் பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது ஃபுல்லாக போட்டுறாதீங்க. இதை வந்து நம்ம இதில் பிரியாணியில் இப்போ ஒன் கேஜினால ஒன் டீஸ்பூன் தான் போட போகிறோம். மிச்சத்தை வந்து நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சு எப்போ biriyani செய்கிறீங்களோ அப்போ போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா தூள் பண்ணிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், biriyani பவுடர் தூள் பண்ணியாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இப்போ இந்த மாதிரி டீஸ்பூன் சின்னதாக வச்சுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன், ரொம்ப பெருசாக எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி சைஸில் சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மட்டும் போதும், ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். அவ்வளோதான். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ நான் biriyani இது மட்டன் வேக வச்சேன் இல்லையா, அதில் இந்த தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒரு லிட்டரு தண்ணி. இப்போ நம்ம இது பவுலில் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக நம்ம biriyani அரிசி எடுத்திருக்கோம். இப்போ இதில் ரெண்டு பவுல் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் வந்து ஒரு லிட்டரு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். இது மட்டன் வேக வச்ச தண்ணியும் இதில் தான் இருக்குது. இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இன்னொரு ஒரு லிட்டரு தண்ணி, ஒரு கிலோவுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஒரு பவுல் கப்பு அரிசிக்கு ரெண்டு பவுல் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, நான் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். ஒரு டென் மினிட்ஸ் வச்சு வெட்டலாம். மூடி போட்டு டென் மினிட்ஸ் கழித்து இது கொதிச்சோடனே அரிசி போட்டுற வேண்டியது தான். இப்போது மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் அரிசியில் வந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக நல்லா வடிச்சிட்டு இப்போ வந்து இந்த ரைஸ் வந்து சேர்த்துடலாம். ரொம்ப கிண்டாதீங்க, அப்புறம் அரிசி உடஞ்சிரும். மேலாட்டமாக லைட்டாக அப்படியே ஒரு கிண்டு கிண்டுங்க, அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு விட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஓரத்தில் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். மேலே நம்ம லாஸ்ட்டில் ரைஸில் ஊற்றலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிற எண்ணெயை எடுத்து வச்சுக்கலாம். இது லாஸ்ட்டில் நம்ம தம் போடும்போது ஊற்றிக்கலாம். இப்போ மெதுவாக அப்படியே கிளறி கொடுத்துக்கோங்க.
அரிசி உடையாமல் ரொம்ப கிண்ட வேண்டாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல biriyani தூள் மசாலா, அது கொஞ்சோண்டு இவ்வளோண்டு லாஸ்ட்டில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மேலே தூவிட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ கீழே வந்து ஒரு தோசைக்கல் தவா வச்சிடலாம். இப்போது அடுப்பை வந்து ஸ்பீடில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேண்டாத தோசைக்கல்லை, பழைய தோசைக்கல் இருந்துச்சுன்னா போட்டுட்டு இப்போ நம்ம சட்டியை தூக்கி அது மேலே வச்சிடலாம். இப்போ அடுப்பை வந்து நல்ல ஸ்பீடில் வச்சுருங்க. நல்ல ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக ஒரு ஸ்பீடில் இருக்கட்டும். தவாவில் வச்சு பாருங்கள், அரிசி நல்லா வரப்ப வெளியில் வந்திருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா இந்த ஆயில், இந்த ஆயிலை வந்து அப்படியே சுற்றி ஓரமாக அதில் ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போது அப்படியே தம் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அடுப்பை வந்து இப்போ கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க, லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வெயிட்டு தம்முக்கு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். அப்படியே இந்த தம் அப்படியே இருக்கட்டும். அந்த கொதிக்கிற தண்ணி வந்து நமக்கு நல்ல தண்ணி கொதிச்சிட்டு இருக்கும்போது ரைஸை போட்டுட்டு அப்படியே டென் மினிட்ஸ் வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டோம். அப்போ ஒரு டென் மினிட்ஸ். அடுத்து வந்து தோசைக்கல் வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஸ்பீடில் வச்சுட்டோம். அடுத்து டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வச்சாச்சு. அடுத்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஸ்டவ்வை ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வச்சிடலாம். ஆக மொத்தம் நமக்கு இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ரைஸ் குச்சி குச்சா நிற்கிது. இப்போ அப்படியே சாதத்தை லைட்டாக ஒரு கலர் கலர் விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா பொல பொலன்னு இருக்குது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, தீயலை. இதே அளவுக்கு நீங்களும் பண்ணுங்கள். வாங்க இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். டேஸ்டியான சுவையான MuttonBiriyani, பாய் வீட்டு MuttonBiriyani ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன முறைப்படி கரெக்டாக பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். நான் சொன்ன அளவுக்கு தண்ணி கரெக்டாக வைங்க. இந்த MuttonBiriyani சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.